இந்த பொழுது அதிமுக காரங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு கொடுமையான பொழுதாக முடிந்திருக்கிறது.
எப்போதுமே அப்படிதான். நல்லா கடந்த அஞ்சு வருஷமாவே அப்படிதான் இருக்காங்க.
என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தீர்ப்பு என்னன்னா, அரசு திட்டங்கள்ல முதல்வருடைய பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு
ஆமா, அதான் வந்து கேஸ் முடிஞ்சு இடைக்கால தடை வாங்கி அதான் சக்சஸ்ஃபுல் ஆகிட்டாங்களே. சி வி சண்முகம் ஜெயிச்சிட்டாப்லையே. ஆ
அந்த இடத்துல ஒரு கமா போட்டு உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போனாங்க.
ஆ ஆ போயிட்டாங்களா? யார் போனது?
போயிட்டாங்க. யார் போனாங்க? திமுக தரப்பு தான், தமிழ்நாடு அரசு தரப்பு.
ஓஹோ. ஆ ஐயோ, அவங்க போனா ஜெயிச்சிருவாங்களே.
அங்க போய் அது ஜெயிச்சிட்டாங்க ஜெயிச்சிட்டாங்க.
ஜெயிச்சிட்டாங்களா? ஆஹா,
இதுல முக்கியமான சில மூமெண்ட்டுகள் நடந்திருக்கிறது.
என்னது
என்ன அப்படின்னா, பத்து லட்ச ரூபா எண்ணி எடுத்து வை அப்படின்னு சி வி சண்முகத்துக்கு வந்து கோர்ட்டார் சொல்லிட்டாங்க.
பத்து லட்ச ரூபாயா?
பத்து லட்ச ரூபா.
அவரே பாவம், ஆறு மணிக்கு மேலே எவ்வளோ செலவு இருக்கு அவருக்கு. அவர்கிட்ட போய் பத்து லட்ச ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவார்? நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு.
இது மட்டும் கிடையாது, கோர்ட்ல இன்னைக்கு நடந்த சம்பவங்களால இனிமே சி வி சண்முகத்தால அடுத்து வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்னு சந்தேகிக்கிற லெவல்ல டீல் பண்ணிட்டாங்க.
ஆ ஏன் என்னாச்சு?
உன் சண்டையெல்லாம் கொண்டு போய் ஊரோட வச்சுக்க, கோர்ட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஐயா ஆ திட்டி போட்டாரா?
திட்டியே விட்டாரு.
ஓஹோ.
ஆமா, இது மட்டும் கிடையாது, அந்த மொமெண்ட்டுகள் என்னென்ன, மேற்கொண்டு என்னென்ன சம்பவங்கள் சம்பாஷணைகள் நடந்தது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ.
ஆ
இந்த மேல்முறையீடு வழக்கானது நீதியரசர் சிஜே கவாய் அவர்கள், வினோத் சந்திரன் அஞ்சாரியா அவர்களுடைய அந்த அமர்வுல தான்.
ஓ, நீதிபதி கவாய் உச்சநீதிமன்ற இப்போ அவரா?
கவாய் தலைமை நீதிபதி. ஆமா, அவரு தான்.
அவர் வந்து ஒரு கரடு முரடான ஆளாச்சு.
ஆமா, அவர் கொஞ்சம் நிறையவே கேட்டு விட்டுருக்காப்புல.
ஆஹா,
முதல்ல வந்து அரசு தரப்புகள் வந்து நம்ம வில்சன் சார் அவரு தான்.
அவர்தானா? ஆ ஓஹோ,
ஆமா, வில்சன் அப்படிங்கிறத வின்சன் அப்படின்னு பேரை மாத்திக்கிங்க அப்படின்னு இணையத்துல பல்வேறு நபர்களும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாத்திரலாம். ம் ம்
அந்த கோரிக்கையை நம்மளும் சார்ட்டு வச்சிருவோம். அடுத்து வந்து அரசு விளம்பரங்கள் எல்லாத்தையும் அவர் காட்டியிருக்கார் வில்சன் சார்.
ம்
பாருங்க, இதெல்லாம் தான் விளம்பரத்தினுடைய மாடல்ஸ், இதெல்லாம் தான். இதில் ஒன்றும் விதிமீறல் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க விதிமீறல்னு சொல்லி தான் கேஸ் போட்டிருக்கிறாங்க.
ம்
அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு அரசு திட்டத்தை பிரபலப்படுத்துறதுக்காக பிரதமரனுடைய படமோ பேரோ, முதல்வனுடைய படமோ பேரோ
காலங்காலமாக தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது வருஷமா நடக்கிறது தானே.
நடந்துட்டு தான் இருக்குது.
இது என்ன பிள்ளையை கண்டுபிடித்தீர்கள்?
இது மட்டும் கிடையாது, வில்சன் சார் அப்படிங்கிறதுக்கு அந்த பாயிண்ட் தான் வந்து மெயின்.
ம்
கவர்னரோட படம் கூட சில திட்டங்கள்ல இருக்குதுங்க. அப்புறம் அதெல்லாம் இருக்கும்போது அப்படின்னு அவங்களை கொஞ்சம் கிதக்குன்னு இருந்திருக்கும். ஆத்தாடி, இப்ப இதுக்கு தடை கொடுத்தோம்னா அப்ப அதையும் கேட்டு வருவாங்க. அதனால ஓகே ஓகே அப்பனா ஓகே அப்படின்னு இருக்காங்க. இதுல வந்து அதிமுக தரப்பு வந்து பிரில்லியண்டா வாதம் வைக்கிற மாதிரி
எவ்வளோ பெரிய ஆட்கள், இழிச்ச இழிச்ச இது இழித்த வாய் அண்ணன் இன்ப இன்பத்துறையோட வாரிசுகள்ல அவங்கெல்லாம் ஸ்மைலிங் ஃபேஸோட போய் அட்டன் பண்ணியிருப்பாங்களே கேஸை.
ஆஹ் அப்படின்னு சும்மாவா அவன்
என்ன சொன்னாங்க?
அதுல சூப்பர் சூப்பரா வாதம்.
என்ன வாதாடினாங்க?
இன்னும் திமுக தரப்பு பொய் சொல்லுதுங்க.
கரெக்டாக சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க?
இது இது வந்து திட்டமே இல்லைன்னு அவர் சொல்றாரு.
எது?
உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறது திட்டமே இல்லைன்னு இப்ப அவங்க சொல்றாங்க. அது எப்படி சொல்லலாம்?
ஆ ஆ
அது வந்து திட்டம்னு சொல்லி தான் விளம்பரமே படுத்துறாங்க.
ம்
இவங்க தான் வந்து வழக்கறிஞர்கள். ஐயா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது என்ன? ஒட்டுமொத்தமாக அரசு வழங்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் ஒன்றிணைச்சு ஒரே லேபிள் கீழே நீங்க ஒரே இது கீழே சர்வீஸ் கீழே நீங்க அதை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறது தானே. இது ஒரு நார்மலான விஷயமா இல்லையா?
ஒரு டேர்ம்.
ஒரு ஒரு நார்மலான பேசிக் நாலேஜ் இருக்கவனுக்கே இது புரியுமே. இந்த நார்மலான விஷயம் கூட புரியாம இது ஒரு வாதம்னு எடுத்துக்கொண்டு போய் அங்க பேசியிருக்கிறாங்க. இது திட்டமே இல்லைன்னு இப்போ அவங்க போய் சொல்றாங்க, திட்டம்னு சொல்லி தான் விளம்பரப்படுத்துறாங்க அப்படின்னு.
ஆ.
இந்த வாதமெல்லாம் வச்சு சுப்ரீம் கோர்ட்ல ஜெயிக்க முடியுமா? அடுத்து வந்து நீதிபதிகளே கேட்டிருக்கிறாங்க.
இல்லை, அங்கே இல்லை, அங்கே இருக்கிறவங்களாம் எடப்பாடி வேலை இல்லை, நம்ம பேசுறதெல்லாம் எடப்பாடி கேட்குற மாதிரியே அங்கே உள்ள ஜட்ஜஸும் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இவ்வளோ இருக்கு.
ம் அதான் திமுக தரப்புல வில்சன் சார் வந்து அவர் இன்னொரு ஆர்குமெண்ட் வச்சிருக்காரு. இந்த கேஸ் போட்டிருக்காருல, அவரே வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி தான், முன்னாள் அமைச்சர் வேற.
ம். முன்னாள் ஆ ம் சட்டத்துறை அமைச்சர் வேற, சட்டத்துறை.
அதாவது சி சண்முகம் எம்பியாவும் இருக்கிறாரு, சட்டத்துறை அமைச்சர் வேற.
ஆ
அதனால ஏன் இதே அவர் வந்து அங்கம் வகிச்சா அதே அமைச்சரவை ஆண்ட அரசு பல திட்டங்களுக்கு வந்து
அவங்க கட்சி தலைவரோட பேரை வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க.
ஆ ம்
அப்பெல்லாம் அவர் அமைதியா இருந்துட்டு இப்ப வந்து பொங்குறாரு, பொங்கல் வைக்கிறாரு அப்படின்னா அப்ப அதுல ஒரு உள்நோக்கம் இருக்குங்கிறத.
எல்லாத்துக்கும் அம்மா குடிநீர், அம்மா உணவகம், அம்மா குட்டில் தட்டம் ஏதோ வச்சிருக்கிறாங்க, அம்மா உப்பு இப்படின்னு எல்லாத்துலேயும் அம்மா இருக்குதே.
ம் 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 எல்லாம் அப்ப அது என்ன அப்படின்னு கேட்க போக
ஆ அம்மானா பொது பேர் இருப்பாங்களே.
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
இதெல்லாம் புரியல. நானே நானே இது வக்கீல் படிக்க வேண்டியதாண்டா அவனை கொஞ்சத்துல மிஸ் ஆயிடுச்சு.
கொஞ்சம் சர்ப்ரைஸ்.
ஆ சொன்னாங்களா?
அதிமுக வழக்கறிஞர் போயிருந்தீங்கன்னா இந்நேரம் இன்பதுரை ஓவர்டேக் பண்ணியிருக்கலாம்.
ஆ இந்நேரம் எனக்கு செருப்படி வந்துருக்கும்.
அம்மா என்பது யாருடைய தனிப்பட்ட நபர்களின் பெயரும் கிடையாது, அது வந்து ஒரு பொதுவான பெயர்.
ஆ அப்படியா?
கடைசியில அம்மாவே இல்லைன்ட்டாங்க பாருங்க. அந்த அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும்
இனிமே அம்மான்னா ஜெயலலிதானே பிச்சிரும் பிச்சாத பேசுறீங்களா?
இனிமே வேணா டிவி டிபேட்ல இருந்துட்டு அம்மான்னு சொன்னீங்க, இந்த இந்த இதை இந்த வாதத்தை எடுத்து முன்னாடி வைக்கணும்.
செ செந்தில் அண்ணா அடிக்க போற செருப்பாலே அடிப்பாரு இனிமே.
ஆமா, செந்தில் போல ஃபார்வர்ட் பண்ணுன பார்த்து
அவர் பார்த்துருப்பாரு. நீ சாயந்தரமே நீ சாயந்தரமே இம்ப்ளிமெண்ட் போயிட்டு வர்றாரு அவரு.
இதை டிபேட்ல எவனையாவது கூப்பிட்டு அதிமுக காரன் நீங்க வம்பிழுக்கிறீங்க. ஏன்னா அம்மாங்கிறது வந்து ஒரு பொதுவான பேரு, அந்த அம்மா வைக்கவே இல்லை
நேத்து நேத்து ஜெயக்குமார் தான் சொன்னாப்புல, அம்மாங்கிறது பொது பேர் அப்படின்னாப்புல.
சொல்லிட்டாப்லையா?
ஆ
அப்ப இனிமே வந்து ஜெயலலிதா அவர்களை நீங்க அப்படி கூப்பிட மாட்டீங்க, அதோட பொருள் அதானே. அப்ப இப்படியான வாதம் வைக்க போக நீதிபதி சிரிச்சுக்கிட்டே, ஆமா ஆமா தமிழ்நாட்டுல தான் வந்து எல்லாரையும் அம்மான்னு தானே கூப்பிடுவாங்க, அது ஒன்றும் சகஜம்தான் போங்க அப்படின்னு அவரு சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிருக்கிறாரு.
ம் தம்பி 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 அந்த பத்து லட்ச ரூபா மட்டும் என்னாச்சு?
பத்து லட்ச ரூபா தான் கடைசியா வந்து நீதியரசர் எல்லா வாதத்தையும் கேட்டுட்டு
சரி சரி நீ சொன்னா தவறாக தான் இருக்கும் அப்படின்ட்டு.
ஆச்சு
யார் இது? அதிமுக. அப்ப தப்பா தான் இருக்கும் எல்லாம்.
தப்பாதான் இருக்கு, சரி ஒரு பத்து லட்ச ரூபா கட்டிருங்க அப்படிலாம் கிடையாது.
என்ன என்ன வாய்க்கு வந்து சொல்லுவார் அவரு? ஆ தெரியும்ல சி வி சண்முகம் யாருன்னு தெரியும்ல.
அவர் பார்த்துருக்காரு. ஏங்க நீங்க
சி வி சண்முகம்னா யாரு, அதிமுகனா யாரு, முன்னாடி என்னென்ன வழக்குகள்லாம் போட்டிருக்காங்க அவங்க அப்படின்னு வந்து போவோமா இல்லையா?
நீங்க எம் நீதி பரிபாலனங்கள் அதை பார்த்துட்டு, ஏன் ஒரு எம்பியா இருக்கிறீங்க, முன்னாள் அமைச்சராக வேறு இருந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு வந்து ஆ சட்டத்துறை அமைச்சராக வேறு இருந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு நீங்க அமைச்சரா இருக்கும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பெயர்ல திட்டங்கள்லாம் வந்திருக்குது.
சட்டத்துறை அமைச்சர் வேற. ஆ
அப்ப அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டு இப்ப வரீங்கன்னா
ஆமா, அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு அப்படின்னு.
ம் அப்ப உங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது.
ஆ
உங்க அரசியல் சண்டையை போடுற இடம் இது கிடையாது, இது கோர்ட்.
இது இல்லை, இது விழுப்புரம் ஜங்ஷன் இல்லை, தச்சு எடுத்துட்டு வெளில போ அப்படின்ட்டாரா?
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா அப்படின்ற டக்குன்னு குறுக்கு புகுந்து வில்சன் சார்.
ஆ
அது மட்டும் இல்லை நீதியரசர் அவர்களே, இவங்க வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வேற போட்டிருக்காங்க Tamil அரசுக்கு எதிராக.
ஆ யாரு மேல? ஆ
Tamil அரசு அது என்னங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்ல போக, அப்போனா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸா ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா ஃபைனை அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓஹோ,
அது சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்காரு.
ஆ ஜாலியாக தான்.
பார்த்து ஆமாம் அதிமுக
யாரோ அதிமுக பார்த்தா எல்லாருக்கும் ஜாலியாக தான் இருக்குது, குஷி ஆயிடுறாங்க.
ஆமா
நம்மளுக்கு எப்படி இப்போ என்னதான் நம்ம சீமான பேசும்போது ஆக்ரோஷமா பேசினா கூட அதிமுகனா நமக்கு ஒரு குஷி ஆயிடுது.
ம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னா அது
சட்டமன்றத்தில் எப்படி வந்து செல்லூர் ராஜோ அது மாதிரி இப்ப நீதிமன்றத்தில் வந்து சி வி சண்முகம் ஆ ஒரு ஃபன்னு, ஒரு ஃபன் மெட்டீரியல்
சீசன் ஃபிக்ஸ் ஆகிட்டாப்ல. ஆமா ஆமா உடனே சிஜே வந்து இவங்களை அதிமுக வழக்கறிஞர்களை பார்த்து கேட்டிருக்காரு சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா இருபது லட்ச ரூபா போட்டுக்கிட்டுமா, என்னப்பா போட்டுட்டுமா?
போட்டுடலாமா?
அப்புறம் அவங்க முகம்லாம் மாறி இருக்குது. கேட்டோன்னே இருபது லட்சமா ஐயோ அப்படின்னு. சரி பாவமா இருக்கு, சரி பத்துனே வச்சுக்கிருவோம், ஒரு பத்து லட்ச ரூபாய் கட்டிடுங்க அப்ப. ஆமா இந்த பத்து லட்ச ரூபாயுமே ஒரு வார கால அவச அவகாசத்துக்குள்ள வந்து சி வி சண்முகம் கட்டியிருக்கணும்.
அப்படியா? ம் காலத்துக்குள்ள. ஆ
அது எங்க கட்டணுங்கிறத ஹைலைட்டு, Tamil அரசுக்கு அவர் கட்டணுமா.
ஆ எங்க
இதுல கூடுதலா என்னன்னா இந்த பத்து லட்ச ரூபாயை ஒரு நல்ல மக்கள் நல திட்டத்துக்கு Tamil அரசு பயன்படுத்தணும் அப்படின்னு சிஜேஐ சொல்லியிருக்கிறாரு.
இது? இதுதான் தண்டனை,
தண்டனை தான் இப்படிதான் இருக்கணும்,
இதுதான் குற்றமே தண்டனை. ஏன்னா இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து எடுத்து போனதுக்கு எனக்கு பத்து லட்ச ரூபா வந்து நீங்க வாங்கி கொடுத்து, செருப்படியை வாங்கி கொடுத்து.
இப்படிதான் இருக்கணும். ம் இல்ல இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட வந்து மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும், சும்மா இல்லாம ஃபிளைட்டு பிடிச்சி டெல்லி வரைக்கும் போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் தங்கி கேஸை போட்டு நடத்தி பத்து லட்ச ரூபா ஃபைன் கட்டி வந்திருக்கான் பாரு அப்படின்னு நினைக்க மாட்டாரு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு வழக்கறிஞருக்கு இல்லை ஒரு வந்து ஒரு அமைச்சருக்கு இந்த வழக்கை போடலாமா, போட்டால் அது நிற்குமா, ஆ இது போட்டால் நிற்குமா, இது பிரமேஃபசி இருக்குதா, இல்லை வந்து செருப்பால் அடிப்பாங்களான்னு தெரிய வேணாமா?
ம் சட்டத்துறை அமைச்சர் ம்
அதுக்குன்னு எல்லா கேஸுக்குமே அடி வாங்குறது இல்லை.
அது அவங்களுக்குன்னு ஒரு ஃபாரம் ஃப்ரீ இருக்குல்ல, நீதி ஃபாரம் ஃப்ரீ இருக்கு.
இது வரைக்கும் ஆதி என்னது
இவங்களை ஜெயலலிதா அவர்களையே இவங்க வந்து ஊதுபத்தி சுருட்ட விட்டவங்க.
ஜெய உங்களை நம்பி அது உங்களை நம்பி அந்த அம்மா நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி கொடுத்து என்னை காப்பாத்துங்கடான்னா கடைசியில கூட்டி ஜெயிலில் உட்கார வச்சுட்டாங்க.
சுருட்டினதுக்கு அந்த அம்மா வந்து இதை சுருட்ட விட்டானுங்க ஊதுபத்தி.
இவனு எனக்கு தெரிஞ்ச அதிமுக போ வழக்கு போட்டு எதுலையுமே ஜெயிச்ச மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லடா.
சொல்லுங்க, டைம் எடுத்து.
ஏன் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி ஏதாவது அதிமுக வழக்கு போட்டு ஏதாவது ஜெயிச்சிருந்ததுன்னா அதை வந்து தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
யாராவது அதிமுக வந்து ஆதரவாளர்கள், யாராவது சி வி சண்முகம் ஆதரவாளர்கள் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சி சி சர்மா ஆதரவாளர்னா
இருப்பாங்கடா, எல்லாருக்கும் இந்த உலகத்து ஆதரவாளர் உண்டுடா.
பச்சைப்போடு கடல் தானே. சும்மா நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க போடுற வழக்கெல்லாம் நீங்க பாருங்களேன், எது எதுக்கு வழக்கு போடுறாங்கன்னு.
அதெல்லாம் இல்லை. ம் என்னது?
முதல்வர் பேரை அரசு திட்டத்துக்கு வர வைக்கக்கூடாது, துணை முதல்வர் டிஷர்ட் போடக்கூடாது.
ம்
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு பிரச்சனையா சொல்லுங்க.
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் எடுத்துட்டு போனா நம்மள என்ன தமிழ்நாட்டுக்காரனை வந்து எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்?
இங்க வேணாம்பா.
ஆ? டெல்லிக்கு நீங்க தூக்கிட்டு போனீங்கன்னா
இல்ல, பாஜகவை எதிர்த்து சமர் செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ம. இங்க இருக்கிற இந்த பார்ப்பனிய லாபிஸ்டுகள் பூரா ஒப்பாரி வைக்கிறது தமிழ்நாடு தாங்க எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, திமுக தாங்க பிரச்சனையா இருக்குன்றான்.
இல்ல இல்ல டெல்லி இப்போ தமிழ்நாடுன்னா ஒரு எவ்வளோ இல்ல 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 தமிழ்நாடுன்னா ஒரு மாதிரி ஒரு பேர் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. பார்லிமெண்ட்லயும் கோர்ட்லயும் ஒரு ஒரு பேர் இருக்குது.
இவங்க வந்தாங்கன்னா ஐயோ அப்படின்னு
அதை கெடுக்கிறதுக்குனே வந்து ரெண்டு பீஸ் போகுது. யாரே நம்ம சி வி சண்முகம் மாதிரி ஆட்களும் நம்ம நவநீத கிருஷ்ணன் மாதிரி ஆட்களும் இப்போ இன்பதுரைன்னு ஒரு பீஸ் போயிருக்குது. ஏ அவருக்கு கீழே தான் இந்த வழக்கறிஞர் அணி வருதா?
என்ன அதுக்கு என்ன பண்ண போறாங்க வருது.
ஏ அவர் சஜஷன்ல தான் போயிருப்பாங்களா அவங்க?
ஆமா ஐயா ஐயா இன்னொரு கன்சல்ட் பண்ணீங்களா இல்லையா? நீங்க வழக்கு போடுறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும்ல.
கேட்டீங்களா இல்லையா நீங்க? அவருக்கு அவரே Twitter உக்கெல்லாம் Twitter ல எவனோ எழுதுனதுக்கெல்லாம் கேஸ் கொண்டு போயிட்டு இருக்காரு. அவர் என்னைக்கு அடி வாங்க போறாருன்னு தெரியல. போய் நின்றுட்டு குட்டு குட்டு குட்டி தான் அனுப்புவாங்க.
இல்ல அதான் நீங்க போடுற வழக்கெல்லாம் பாருங்க, முதல்வர் பேரை வைக்க கூடாது, துணை முதல்வர் டிஷர்ட் போட, அவர் டிஷர்ட் போட்டு வந்தா என்ன, சட்டை போட்டு வந்தா உங்களுக்கு என்ன? மக்கள் பிரச்சனைனா அதை பேசுங்க. ஒரு இன்ஸ் ஒரு Twitter I D, Insta I D post போடக்கூடாது, இதுக்கெல்லாம் எதிர்த்து தான் அவங்க வழக்கே. மக்கள் பிரச்சனை ஒன்றிய அரசுக்கு எதிராக போற ஒன்றும் இல்லை.
கருத்தே கருத்து சொல்லக்கூடாது. இல்ல இல்ல
இப்போ கீழடி மேட்டர்ல அவன் நிதி கொடுக்காம இது பண்றது, நிதி கொடுக்காம உங்க ஆட்சியில தான் பண்ணாங்க, சரி அதுக்கு தான் நீங்க வழக்கு பேசல. இப்போ எதிர்கட்சி வேற என்ன சொல்றேன், கீழடியில அந்த அறி அறிக்கையை வந்து நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம்ங்கிறான். ஒரு வழக்கு போட்டிருக்கீங்களா? விடு. ஒன்றிய அரசு நிதி வந்து எவ்வளவு நிதியில வந்து நிலுவையில் வச்சிருக்கிறான், இந்த தகவல் எதுவுமே அவருக்கு தெரியாதா? ஏன் அவருக்கு யாருமே ஏஃபோர் சீட்டு கொடுக்கலையா? கடந்த மூணு நாலு வருஷத்துல எதுக்காக இவங்க கூட்டணியில இருந்து வெளில வந்தீங்கல்ல, வெளில வந்ததுக்கு அப்புறமா பாஜக எதிர்த்து வழக்கு போட்டிருக்கீங்களா?
இல்ல தமிழக அர தமிழக அரசு சார்ந்து மக்கள் சார்ந்து நீட்டுக்கு ஒரு வழக்கு போட்டோம். இதே நீட்டுக்கு வந்து அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வழக்கு போட்டான்னு ஏதாவது இருக்குதா?
ம்
ஒன்றும் கிடையாது. மக்கள் நலன் சார்ந்து எந்த வழக்குமே கிடையாது.
ம்
அம்மாவுக்கா ஆயிரம் கேஸு, சின்னம்மாவுக்கா ஆயிரம் கேஸு, டிடிவிக்கா ஆயிரம் கேஸு, எடப்பாடி பழனிசாமி கொடநாடு சம்பந்தமாவா ஆயிரம் கேஸு, ஆயிரம் கேஸு, ஆயிரம் வக்கீலு போய் நிற்பாங்க. மக்கள் நலன் சார்ந்து அதிமுக கேஸ் போட்ட மாதிரி எனக்கு தெரியல.
சரி, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் நீங்க அதிமுக வழக்கறிஞர் போகுது.
அதுக்கு ஒரு வக்காலத்து போடுறீங்க நீங்க.
ஆனா மக்கள் நல திட்டம்னு நீங்க ஒன்றும் போனது கிடையாது.
ஆ
முதல்வர் பேரை வச்சிடக்கூடாதான், முதல்வர் பேர் பிரபலமாகுதான், அதை ஒரு பிரச்சனைன்னு நீங்க போய் வழக்கு போடுறாங்க.
இல்ல டெல்லியில போய் தமிழ்நாட்டு மானத்தை வாங்க ஏன் ஏன் வாங்குறீங்க நீங்க?
அதாவது தேர்தலில் தான் தொடர்ந்து தோல்விதான், இப்படி போய் நீதிமன்றத்திலயுமா தோக்குறது திமுக என்னன்னு சொல்றதுன்னே தெரியல இவங்களெல்லாம். இதுல கூடுதலா பேச வேண்டிய இன்னொரு ஒரு குரூப் இருக்குது.
என்னது என்னது?
யாரு? அவால் குரூப்ஸ்.
ஆ
அவங்க உடனே இந்த வழக்குல இங்கே உயர்நீதிமன்றம் தடை விதிச்சது. தடை விதிச்ச உடனே அதிமுக காரங்களை விட கூடுதலாக செலிப்ரேட் பண்றது நம்ம பத்ரி மாம்ஸ் போன்ற ஆட்கள் தான்.
ஓஹோ.
அவர் ஒரு ட்வீட்டு, Tamil தமிழக அரசு திட்டங்களில் தமிழ்நாடுன்னு அவர் போட மாட்டாரு.
ம்.
அது அது புரிஞ்சா நமக்கு இது புரியும். தமிழக அரசு திட்டங்களில் பெயரில் முதல்வர் பெயர் பிராக்கெட்ல ஸ்டாலின் இடம்பெறக்கூடாது, சென்னை உயர்நீதிமன்றம். இதனை எதிர்த்து எல்லாம் வல்ல வில்சன் உச்சநீதிமன்றம் போவாரா?
போயிட்டாரு.
போயிட்டாரு,
இப்போ எதை தூக்கி வாங்க நீங்க அப்படின்னு கேட்க தோணுது நமக்கு.
தப்பு கிடையாது, ஜெயிச்சிட்டாரு.
போயிட்டாரு, ஜெயிச்சிட்டாப்புல. இப்போ உண்மையிலே திரும்பவும் வின்சன் தான்.
ம் இப்ப என்ன பண்ண போற?
இப்போ என்ன பண்ண போறீங்க நீங்க?
இதுதான் பிரச்சனையா இருக்கு. இதுதான்
பத்து ஆனால் பத்ரியை பார்த்தா சாஃப்டாக பொங்கு சோறு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொங்கு சோறு, வடை, பருப்புலாம் ஆனால் சாஃப்ட் கிரிமினல். இது பார்த்த வர விஷம்.
ஐயோ விஷம். நம்ம இவன் இருக்கான்ல
நாம சொல்லலை, நீதிபதியை சொல்லி அவருக்கு ஜாமீன்ல தான் வெளில இருக்கா இப்போ அவரு. நாம சொல்லலை, இது நம்ம பொதுவாக நம்ம சொல்லிடக்கூடாதுல்ல.
ரொம்ப ஐயோ எதுவுமே புது
இது வந்து ஐயா வந்து கேஸு போட்டு ஜாமீன்ல தான் இருக்காப்புல அவரு. ஜட்ஜ் ஐயாவே வந்து துப்பாக்கி எடுத்துட்டு போய் மணிப்பூர்ல பண்ணி சுட்டு கிழிச்சு போடுவியா அப்படின்னு கேட்ட ஒரு மகான் தான் அவரு.
அப்படின்னு கேட்டவர் இவரு. ஆமா,
இப்போ ஒரு ஜாமீன்ல தான் இருக்காப்புல, அப்படிதானே?
பெயிலு பெயிலு
குற்றவாளி தானே நீ, அக்யூஸ்ட் தானடா, சாஃப்ட் அக்யூஸ்டா நீ.
ஸோ இப்படியாக இப்போ யோசிச்சு பாருங்க, திமுகவை எதிர்க்கிறதுங்கிறதோ திமுகவின் திட்டங்களை எதிர்க்கிறதுங்கிறது யாருக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படிங்கிறது நம்ம பத்ரி மாம்ஸ் மாதிரியான ஆட்களுடைய ட்விட்டை பார்த்தா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
திமுக எதிர்க்கிறதுனா எங்க இருந்தா கிளப்பிட்டு வருவாங்கன்னே தெரியாது, ஒட்டு மொத்தமா கிளம்பி வந்துருவாங்க.
தெரியாது. இப்போ மொத்தத்தையும் முடிச்சு விட்டு இப்போ இப்போ என்ன டாக் அப்படின்னா, இந்த பத்து லட்ச ரூபாய என்ன திட்டத்துல செலவு பண்றது, எதுலயாவது ஒண்ணுல போடணும்ல.
ஓஹோ. இல்ல நான் என்ன கேட்கிறேன், அட வாயில வருது உனக்கு அப்படி கொடுக்கறதா தயவு செஞ்சு இங்கே நேராக போய் அறிவாலயத்தில் கொடுத்துட்டு வர வேண்டியதுதானே, இல்லை வந்து சட்டமன்றத்தில் கொடுத்துட்டு வர வேண்டியதுதானே.
இல்ல
இங்கே இருந்து செலவு பண்ணி டெல்லிக்கு போய் அந்த லாயருக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துவிட்டு அங்கே ஒரு ரூம் ரூம் போட்டு அங்கே உட்காந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டு அதுக்கு ஒரு பத்து லட்சம், ஏ அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் எதுக்கு இந்த வேலை?
இல்ல நான் அந்த ரூம்ல கொஞ்சம் போட்டுட்டு
அங்கே போய் அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணி பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு டீசலை போட்டு போய் பத்து லட்ச ரூபா கொடுத்து வந்துடலாம்ல.
கொடுத்ததுனால
என்னங்கடா அறிவு உங்களுக்கு?
இது அதனால இனிமே தமிழ்நாடு அரசுக்கு அதிமுக காரங்க நிதி கொடுக்கணும்னா கூச்சமே இல்லாம கொடுத்துருங்க.
அவ்வளோதான்.
வண்டி கட்டிட்டு போய் டெல்லி வரைக்கும் ஃபிளைட் செலவு, உடம்பு அலைச்சல் எதுக்கு?
இது இதுல இருந்து மக்களுக்கு நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், இவ்வளவுதான் அதிமுக.
ம்
அதிமுக அதிமுக கட்சிங்கிறது இல்ல, அதோட அறிவே அவ்வளவுதான்.
அவங்க என்னைக்குமே மக்களுக்காக அவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. ம்
ஏன்னா அவங்க அவங்க போட்ட கேஸ் எல்லாம் பாருங்க, அதுவும் இல்லாம அவங்க போட்ட எந்த கேஸ்லயுமே அவங்க ஜெயிச்சதே கிடையாது.
ம் இதே திமுக வழக்கு போட்டிருக்குது எதிர்கட்சியா இருக்கும்போது, டெண்டர் முறைகேடு ஊழலுக்கு வழக்கு போட்டாங்க.
அப்ப அவங்க லட்சணத்தை பாத்துக்குங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு. ஏதாவது ஒண்ணு ரெண்டு கேஸ்ல ஜெயிச்சிருப்பாங்கப்பா, அதுக்குன்னு எல்லாத்தையும் சொல்ல முடியுமா?
ஏங்க டெண்டர் முறைகேடு வந்து அவங்க கேஸ் போட்டாங்க. அதிமுகக்கு எதிராக அவ்வளவு ஆதாரங்களோட அவங்க போனாங்க. ஓபிசி உயர்கல்வியில வந்து ஓபிசி இடஒதுக்கீடு ரத்து செஞ்சப்போ அவங்க கேஸ் போட்டாங்க.
மாநில உரிமை பறிக்கப்படுதுன்னு கவர்னர்களுக்கு எதிராக வழக்கு போட்டாங்க. அந்த தீர்ப்பு இப்போ இந்தியா முழுக்க அது பிரதிபலிச்சு பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இப்படி திமுக போட்டு வாங்கின வழக்கு தீர்ப்புகள் எல்லாம் பெஞ்ச் மார்க் தீர்ப்பு.
ஆமா,
உனக்கு என்ன இருக்குது? டீ கடை பெஞ்சில் கூட இதெல்லாம் வந்து இது தேவாது,
அதிமுக அதிமுக பேசுறது டீ கடை விவாதத்துல கூட வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
இதுதான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். தயவு செஞ்சு புடிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த படிச்ச மக்கள்லாம் இருப்பாங்க, எப்படிங்க அதிமுக திமுக புரிஞ்சுக்கிறதுனா இப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
இப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ஒரு உச்சநீதிமன்றத்தில் என்ன கேஸை ஃபைல் பண்ணு கூட தெரியாம அதில் வந்து ஒரு கேஸில் கூட ஜெயிக்காம குட்டு வாங்கிட்டு இருக்கிறது தான் அதிமுக. மக்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இதை.